அடுத்த கேள்வி 146வது கேள்விங்க. ஒரு புத்திசாலி மனிதர் மூட்டைக்கு 30 மாம்பழங்கள் வீதம் 3 மூட்டைகளை எடுத்து செல்கிறார். ஒவ்வொரு சுங்கச்சாவடியும் தாண்டும் பொழுது மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தர வேண்டும். 30 சுங்கச்சாவடிகளை தாண்டும் பொழுது அவரிடம் எத்தனை மாம்பழங்கள் மீதி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது கொஷின் புரியுதா பாருங்க. ஒரு விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நிலத்துல இருந்து ஒரு மூட்டைக்கு 30 பழம்னு 3 மூட்டை 90 மாம்பழத்தை எடுத்துட்டு வராரு, நகரத்தில் போய் விற்கலாம் அப்படின்னு. அவர் அவருடைய கிராமத்திலிருந்து நகரத்தில் போய் விற்கணும்னா நடுவில் 30 சுங்கச்சாவடி இருக்கு. ஒவ்வொரு சுங்கச்சாவடியிலையும் இவங்க என்ன கண்டிஷன் வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் எத்தனை மூட்டை வேணாலும் எடுத்துகிட்டு போங்கப்பா, ஆனால் ஒரு மூட்டைக்கு ஒரு மாம்பழம் இங்கே கட்டிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு நல்லா புரிஞ்சுங்க, மொதல் சுங்கச்சாவடி போனால் இவர்கிட்ட மொத்தம் 3 மூட்டை இருக்கும். ஒரு மூட்டைக்கு ஒரு மாம்பழம்னு 3 மாம்பழம் கொடுத்துடணும். இதே மாதிரி அவர் 30 சுங்கச்சாவடியை கிராஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ அவர் 30 சுங்கச்சாவடி போயிட்டாரு. இப்போ அவர்கிட்ட எத்தனை மாம்பழம் தான் இருக்கும்? மொத்தம் 90 எடுத்துன்னு வந்தார் இல்லையா 3 மூட்டையில், இப்போ கையில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஷின் புரியுதுங்களா? புரியுதுப்பா. இப்போ உங்களுக்கு பாருங்க, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நமக்கு 30 சுங்கச்சாவடி இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு புரிதலுக்காக 1லேருந்து 10 சுங்கச்சாவடியை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்டார்டிங்கில் அவர்கிட்ட எத்தனை மூட்டை இருக்கும்? அதாவது 3 மூட்டை இருக்கும். கரெக்டாக நான் மூணு மூணு போட்டு வச்சுருக்கேன். 3 மூட்டை இருக்கும். சரிங்களா? ஒரு மூட்டைக்கு நான் இங்கே பாருங்க, இங்கே எழுதுறேன். அதாவது இப்போ வந்து அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 மூட்டை இருக்கும். ஒரு மூட்டைக்கு ஒவ்வொரு பழம் கொடுத்துடணும். கரெக்டாக? அப்போது 3 பழம் கொடுக்கணும் ஒரு சுங்கச்சாவடியில். அப்போது ஒரு சுங்கச்சாவடியில் 3 பழம் கொடுக்கணும்னா 10 சுங்கச்சாவடியில் 30 பழம் கொடுத்துருப்பாரா? கரெக்டாக புரியுதுங்களா? புரியுது. அப்போ இந்த 10 கிராஸ் பண்ணும் போது அவர் 30 பழங்களை கொடுத்துட்ருப்பார். உங்களுக்கே தெரியும், ஒரு மூட்டைக்கு 30 பழம் தான் வச்சுருந்தார். 10 சுங்கச்சாவடியை கிராஸ் பண்ணிட்டு போகிற 30 பழம் ஒரு மூட்டையே காலி ஆகிட்டு இருக்கும். ஏன்னா ஒரு சுங்கச்சாவடிக்கு 3 பழம்னா 10 சுங்கச்சாவடிக்கு 30 பழம் கொடுத்துட்ருப்பார். இப்போ நல்லா யோசித்து பாருங்களேன், ஒரு மூட்டை காலி ஆயிடுச்சு. அவர் என்ன 3 மூட்டையுமே பிரித்து பிரித்து கொடுப்பாரு. ஒரு மூட்டைக்கு ஒரு காயின்னா 3 மூட்டைக்கு 3 காயின்னா அப்போ ஒரு மூட்டையை பிரித்து 3 காய் கொடுத்துட்டே வராருங்க. தெளிவாக புரியுதுங்களா? அப்போ 10 சுங்கச்சாவடியை முடிஞ்ச உடனே அவர்கிட்ட ஒரு மூட்டையை காலியாகிட்டு இருக்கும். அந்த பையை தூக்கி போட்டுருவார். மீதி இப்போ அடுத்ததாக 11ல இருந்து அவர் போக போகிறாரு. நல்லா கவனிச்சுங்க. இப்போ அவர்கிட்ட ஒரு மூட்டை காலி ஆயிடுச்சு. கரெக்டா? தெளிவாக புரியுதா? நீங்களே கூட யோசிங்களேன். அதாவது 3 மூட்டை உங்கள் கைகிட்ட இருக்குதுங்க. ஒரு மூட்டைக்கு ஒரு காய் கொடுக்கணும், 3 மூட்டைக்கு 3 காய் கொடுக்கணும். நீங்கள் 3 மூட்டை பிரித்தா ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து கொடுப்பீங்க. 3 அவர் அந்த ஆஃபீஸர்கிட்ட, அந்த சுங்கச்சாவடியில் இருக்கிற நபர்கிட்ட என்ன பண்ணுவீங்க? எப்பா 3 மூட்டை இருக்குதுப்பா, இந்த 3 காயின்னு ஒரு மூட்டையை பிரித்து தான் 3 காய் கொடுப்பீங்க. அடுத்தது நீங்கள் ரெண்டாவது கேட்டு போகிறீங்க சுங்கச்சாவடி, அங்கேயும் நீங்கள் என்ன காமிப்பீங்க? 3 மூட்டை இருக்குது, இந்த 3 காயின்னு ஒரு மூட்டையை பிரித்து தான் நம்ம 3 3 3 காயாக கொடுத்துட்டு வருவோம். கரெக்டாக இல்லையா? அப்படின்னா 10 சுங்கச்சாவடி போனீங்கன்னா 30 காய் முடிஞ்சிட்டு இருக்கும், ஒரு பை காலி ஆகிட்டு இருக்கும். இப்போ ரெண்டே ரெண்டு மூட்டை தான் இருக்கும் 11வது கேட்டு சுங்கச்சாவடி போகும்போது. ஆமாவா இல்லையா? தெளிவாக புரியுதா? புரியுதுப்பா. இப்போ நான் இதே மாதிரி ஒரு 30 காயை நான் ஒரு மூட்டையை காலி பண்ணோன்னா, இப்போது இங்கே பாருங்க, நல்லா கவனிச்சிங்க. இப்போ 11ல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. 11வது சுங்கச்சாவடி போகும்போது உங்ககிட்ட 2 மூட்டை தான் இருக்கும். கரெக்டா? அப்போ 2 மூட்டைன்னா ஒரு மூட்டைக்கு ஒரு காய்னா நீங்கள் ஒரு இப்போ 11வது கேட்டில் இருந்து நீங்கள் என்ன பண்ணீங்க? 2 காய் தான் கொடுப்பீங்க. கரெக்டாக இல்லையா? தெளிவாக புரியுதுங்களா? புரியுதா? ரைட். அப்போது இப்போலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டுக்கு 2 காய். அப்போ எனக்கு ஒரு மூட்டை காலி ஆகணும்னா ஒரு கேட்டுக்கு 2 காய் மாம்பழம் கொடுப்பீங்கன்னா இப்போ வந்து 15 கேட்டு போனால் 30 காலி ஆகிடும். ஆமாவா இல்லையா? ஏன்னா இப்போ நீங்கள் இதே மாதிரி நினச்சிக்கலாம், 20 கேட்டுக்கு நான் கணக்கு பண்ணுறேன்னு வச்சுங்க. ஒரு கேட்டுக்கு 2 மாம்பழம்னா 10 கேட்டுக்கு 20 காய் தான் காலியாக இருக்கும். நான் கொஞ்சம் மனசில் யோசிக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ 15ஆக மாற்றிக்கிறேன். ஏன்னா நான் முதல் 10 கேட்டை ஃபினிஷ் பண்ணிட்டேன். 11ல இருந்து 25வது கேட் வரைக்கும் எடுத்துக்கிறேன், சுங்கச்சாவடி வரைக்கும் எடுத்துருக்கேன். அப்போ 11லேருந்து 25னா 15 கேட்டு, ஒரு கேட்டுக்கு 2 காய் அப்படின்னா 2 பழம் அப்படின்னா 15 கேட்டுக்கு 30 காய் காலி ஆகிட்டு இருக்கும். ஆமாவா இல்லையாங்க? புரியுதுங்களா? இப்போ 2 மூட்டையில் ஸ்டார்ட் பண்ண நபர் 25வது கேட் போகும்போது 30 காய் காலி ஆகிட்டு இருக்கும், ஒரு மூட்டை காலி ஆகிட்டு இருக்கும். ஆமாவா? புரியுதா? சொல்றது புரியுதுங்களா? சூப்பர்பா. அப்போ இங்கேயும் 30 மூட்டை காலி ஆயிடுச்சா? இப்போ மீதி இருக்கிறது 25 கேட் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன், 2 மூட்டை காலி ஆகி போச்சு. இப்போ கைவசம் ஒரே மூட்டை தான் இருக்குது. இப்போ கைவசம் எத்தனை இன்னும் கிராஸ் பண்ணணும்னா 5 கேட்டு தான் கிராஸ் பண்ணும், ஒரே மூட்டை தான். அப்போ மூட்டைக்கு ஒரு காய் தான், ஒரு பழம் தான் கொடுக்கணும். அப்படின்னா 5 கேட் இருக்குது, 5 பழத்தை கொடுத்துருவீங்க அந்த ஒரு மூட்டையிலேருந்து. அப்போது ஒரே மூட்டை தான் இருக்குது, 30 காய் தான் இருக்குது, அதில் 5 காய் கொடுத்தாச்சு, மீதி 25 காய் இருக்கும். அப்போது 25 ஆப்ஷன் பி தான் சரியானபடி. இதை நீங்கள் தான் யோசிக்கணும். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் ஃபீல்டில் இருப்பீங்க, நீங்கள் தான் மாம்பழம் விற்க போகிறீங்க. அப்போது ஒவ்வொரு விஷயமா இதே மாதிரி பிரித்து படித்தா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.